F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று திரு ராகுல் காந்தி அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பேச போகிறோம்னா, திரு ராகுல் காந்தி கடந்து வந்த அரசியல் பாதை, அவர் எந்தெந்த இடங்கள்லாம் சாதிச்சிருக்காரு, எங்கெங்கெல்லாம் கோட்டை விட்டுருக்காரு அப்படின்றது இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ராகுல் காந்தி நம்ம எல்லாமே தெரியும். அவங்க பாட்டி இந்திரா காந்தி பிரதமராக இருந்தாங்க, அவங்க அப்பா ராஜீவ் காந்தி பிரதமராக இருந்து இருந்தாங்க. ரெண்டு பேருமே அசாசினேட் பண்ணாங்க. இந்த அசாசினேஷன் அவரோட பொலிட்டிக்கல் தாட் ப்ராசஸில் இன்று வரை ஒரு தாக்கம் ஏற்படுத்திட்டு இருக்கு. அது எந்த மாதிரி தாக்கம் என்பது நான் இந்த வீடியோவில் பிற்பகுதி சொல்கிறேன். பட் அவரோட பொலிட்டிக்கல் ஜேர்னின்றது எப்போ ஆரம்பிச்சதுன்னா, இந்த காந்தி குடும்பம் வந்து ராஜீவ் காந்தி மரணத்துக்கு பிறகு ஒரு எட்டு ஆண்டுகள் வந்து அரசியல் விட்டு விலகியே தான் இருந்தாங்க. ராகுல் காந்தி அப்போ வெளிநாட்டிலேயே படித்தார். அவர் சில ஹார்வர்டில் படித்தார், அப்புறம் யூஎஸில் படித்தார். சில சொந்தமாக பிஸ்னஸ் கூட பாம்பேயில் பண்ண சொல்லிட்டு இருந்தாங்க, ஏதோ ஒரு மார்க்கெட்டிங் கம்ப பேஸ் கம்பெனின்னு. ஆனால் தொண்ணூத்தொம்போதில் தான் திரு திரும்ப காந்தி குடும்பம் ரீஎன்ட்ரி ஆகும்போது சோனியா காந்தி அம்மையார் வந்து அவங்க குழந்தைங்களை ஒரு செட்டில் ஆன பிரியாங்க ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது அவங்க வந்து அவங்க அம் அம்மாவுக்காக ரேபரேலியிலையும் பெல்லாரியிலும் போய் கேம்பெயின் பண்ணாங்க. அதுதான் அவரோட பொலிட்டிக்கல் ரீஎன்ட்ரியே தொண்ணூத்தொம்போதாம் ஆண்டு தான். ரீஎன்ட்ரி சொல்ல சொல்ல முடியாது, அவர் கேம்பெயினை தான் வந்தார் for only for his mother. Official entry வந்து டூ தௌசண்ட் ஃபோர் லோக்சபா எலெக்ஷனில் தான் அமேட்டி தொகுதியில் போட்டிடுறாரு. அமேட்டி தொகுதி வந்து அவங்க அப்பா சித்தப்பா எல்லாம் போட்டியிட்ட தொகுதி. ஸோ அந்த குடும்பத்துக்கு ரொம்ப டைப் இருக்க தொகுதி. அந்த தொகுதியில் அவர் போட்டிடுறாரு. அவரோட ராசியை நம்ம தெரியல, அவர் போட்டியிட்ட முதல் தேர்தலிலே அவங்க காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வருது. யாரும் எதிர்பாராத விதமாக யூபிஏ அதிகாரம் வருது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு எம்பிக்களோட அவங்க வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக எமர்ஜ் ஆயிடுறாங்க. அப்போவே ராகுல் காந்தி பல பேர் வந்து நீங்கள் ராகுல் காந்தி பிரதமராக அப்படி மீடியாவில் சொல்லலாம். பட் அந்த மாதிரி ஒரு காம்போசிஷன் நூற்றி நாற்பத்தி ரெண்டு எம்பிக்கள் மட்டுமே இருக்கும்போது பல ரீஜனல் பார்ட்டிஸோட சேர்த்து தான் நீங்கள் ஆட்சி அமைக்கின்ற போது அன்னைக்கு ராகுல் காந்தி பிரதமராக இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ராகுல் காந்தி யார் பிரதமர் அக்செப்டும் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட காம்ப்ளெக்ஸ் அலையன்ஸ்குள்ள சோனியா காந்தி ஆகும் ஆயிருக்க வேண்டியது. பட் ஆனால் சில காரணங்களாக பேக் அவுட் பண்ணாங்க. பிறகு மன்மோகன் சிங் வந்தார். மன்மோகன் சிங் ஒரு சிறப்பான பிரதமராக தொடர்ந்தாங்க. ராகுல் காந்தி தன்னை அப்போ அமைச்சரவையில கூட சேராம நீ பல பேர் பிரதமராக ஆசை ஆசைப்பட்ட ஒருவேளை ராகுல் காந்தி தன்னை ஒரு அமைச்சராக கூட சேர்த்துக்கோங்கன்னு நீ சொன்னால் சேர்த்துருப்பாங்க. பட் ஆனால் அதை விரும்பலை. அவர் வந்து களத்தில் கட்சியை பலப்படுத்துக்காக உத்தரப்பிரதேச பெரிய அளவுக்கு வேலை செஞ்சார். அதன் அதன் ஒரு விளைவாக ரெண்டாயிரத்தி ஒம்பது நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தோரு சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சது. இன்னைக்கு வந்து ஆறு சீட்டு ஜெயிச்சதுக்கே பெரிய ஒரு வெற்றின்ற கொண்டாடுற காங்கிரஸ் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ராகுல் காந்தி லீடர்ஷிப்ல இருபத்தோரு சீட் ஜெயிச்சாரு. அது வந்து ராகுல் காந்தியோட பொலிட்டிக்கல் கரியர்ல ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். பல பேர் இன்னைக்கு அதை பற்றி பேசுறதே இல்லை. காரணம் என்னன்னா அது அவங்க அந்த அச்சீவ்மெண்ட்டை வந்து அவங்க சஸ்டெயின் பண்ணிக்கல அது க்ரோத்தை. ஸோ அதன் விளை அது ரெண்டாயிரத்தி ஒம்போதுல யூபியில் இருபது சீட் மேலே ஜெயிச்சதன் விளைவாக காங்கிரஸ் அகில இந்திய அளவில் ரெண்டாயிரம் இரநூத்தி ஒம்பது சீட் ஜெய் ஜெயிச்சு அங்கே சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்தாங்க. அதாவது எண்ப தொண்ணூத்தாறுக்கு வந்து இரநூறு சீட் மேலே ஜெயிச்ச வரலாறு அவங்க படித்தாங்க காங்கிரஸ். ஸோ ஒரு பலமான ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இருந்தாங்க. அந்த பொசிஷனை ராகுல் காந்தி வந்து அமைச்சரவையில் பெரிய பொறுப்பு எடுத்திருக்கலாம், என் பிரதமராக கூட மூவ் பண்ணியிருக்கலாம். பட் அது அவர் விரும்பல. எந்த எனக்கு கேட்டால் அதுதான் காங்கிரஸ் செய்த ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒம்பது டு பதினாலு காலகட்டத்தில் ராகுல் காந்தி இந்த உத்தரப்பிரதேஷ் வெற்றி வெற்றி கொடுத்ததுக்கான ஒரு ரெக்கக்னிஷன் அவர் ஒரு ஆட்சியில் ஒரு பொறுப்பு கொடுத்திருந்தா ராகுல் காந்தி ஒரு சிறந்த நிர்வாகின்ற ஒரு இமேஜ் வந்து விழுந்திருக்கும். இவங்க எதிர்கட்சின்றது இந்த பப்புன்ற இமேஜ் வந்து அவங்க பில்ட் பண்ணியிருக்க முடியாது. பட் ஆனால் அந்த வாய்ப்பை அவங்க தவறிட்டாங்க. ப்ளஸ் ராகுல் காந்தி தரப்புல என்னன்னா, இப்போ ஒரு அமைச்சர் ஆகிட்டோம்னா நம்ம வந்து இப்போ பிரதமரோட பெரிய ஒரு கவனம் நம்ம மேலே தான் இருக்கும், நம்ம தான் பவர்ஃபுல் மினிஸ்டராக இருக்கும், அது பிரதமர் ஒரு ஸ்டேச்சருக்கே ஒரு இருக்கா இருக்கும்னால தான் ராகுல் காந்தி விலகி நின்னார். பட் காங்கிரஸ் ஒரு கட்டத்தில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கூட அவர் நேரடியாக பிரதமர் பிரதமராக ஆக்கியிருக்கலாம். பட் ஆனால் அவங்க வந்து பதினாலில் மோடின்ற ஒரு லீடர் இவ்வளோ எமர்ஜாக இருப்பாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல. ஸோ அதனால் அது அதனாலேயே வந்து ராகுல் காந்தியோட ப்ரொஃபைலை வந்து இங்கே ஒழுங்கா ரெண்டாயிரத்தி ஒம்பது பதினாலு காலகட்டத்தில் ஒழுங்கா ஒழுங்கா பில்ட் பண்ணல. இவரும் கட்சியை வளர்க்க நிறைய ட்ரை பண்ணாங்க. பட் நிறைய இடங்கள்ல வந்து அந்த உட்கட்சி பூசல்லே கட்சி நிறையவே தத்தளிச்சு அதை இவரால் சமாளிக்கவும் முடியல. இன்ஃபேக்ட் ராகுல் காந்தி அன்னைக்கு அமைச்சராகவும் பிரதமராகவும் ஆக மெயின் ரீசன் என்ன, பலர் வந்து மன்மோகன் சிங்க்கு அப்புறம் தனக்கு ஒரு பிரதமராக வாய்ப்பு கிடைக்குமான்றது ஆசைப்பட்டுட்டு ராகுல் காந்தி இப்போதைக்கு வேண்டாம் வேண்டாம்னு தவறாக மிஸ்கைடன்ஸ் கொடுத்தா கூட இருக்கலாம் காங்கிரஸ்ல. ஏன்னா இது போன்ற தலைவர்கள் அந்த கட்சியில் நிறைய இருப்பாங்க. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது பதினாலு யூபிஏ டூ காலகட்டத்தில் அந்த வாய்ப்பை தவற விட்டதால் தான் இன்று இன்று வரை ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வந்து அகில இந்திய காங்கிரஸின் வைஸ் பிரசிடென்ட்டாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அப்போ அவர் கொடுத்த ஸ்பீச்லேயே பவர் is a poison சொன்னது வந்து பலருக்கும் அது ஒரு என்ன ஆச்சரியப்படுத்து. பட் அது நான் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட். ஏன்னா அவர் வந்து இப்போ இங்கே இருக்க எல்லாருமே அதிகாரத்துக்கு ஆசைப்படும் போது இந்த அதிகாரத்துக்கே அதிகாரன்றது ஒரு விஷயம்னு சொல்றது வந்து மக்கள் மத்தியிலே பெருசாக ஈடுபடல. பாஜகவினர்லாம் இவங்கெல்லாம் பாருங்க ரிலக்டன்ட் பொலிட்டீஷியன் அப்படின்ற அந்த இமேஜ் அதுலேருந்தே பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து இந்திரா காந்திக்கு பிறகு ராஜீவ் காந்திக்கு எப்படி அதிகாரம் வந்து அந்த மாதிரி தனக்கு என்டைட்மெண்ட் கிடச்சுன்னு நினைச்சார். பட் அது கிடைக்கல. அது சொன்ன ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர். அதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் அந்த பவர் is a poison சொன்ன அந்த இது வந்து சொல்லாடல் வந்து பெருசாக அவருக்கு எதிராகவே போய் போயிட்டு இருக்கு. ஆனால் மோடி அந்த அதிகாரத்துக்கு உண்டான ஒரு பசியை காட்டிட்டு எல்லா அக்ரெசிவ் கேம்பெயின் பண்ணதால ரெண்டாயிரத்தி பதினாலில் பெரிய அளவுக்கு எமர்ஜ் பண்ணாங்க. ப்ளஸ் இவருக்கு எதிராக அந்த ஒரு சில அர்னாப் கோஸ்வாமி கொடுத்த இன்டர்வியூ அதெல்லாம் பண்ணி இவரோட இமேஜ் ரொம்பவே வீக்காக இருந்துச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தேர்தல் ஒரு மோசமான தோல்வி. மொத்தம் நாற்பத்தி நாலு சீட் தான் காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எடுத்துட்டீங்கன்னா Congress அன்றைய தேதியில் பதிமூன்று மாநிலங்களில் அதிகாரத்தில் இருந்தாங்க. ஸோ தொடர்ந்து ஒன்றின் பின் ஒன்றாக Congress தோல்வி அடைஞ்சிட்டே வந்தாங்க. Congress முகமாட்டி இவர் ஒரு திடீர்னு ப்ரொஜெக்ட் ஆக வேண்டிய சூழல் இருந்துச்சுன்னா அவங்க அவங்க அன்னையார் வந்து உடல் உடல்நிலை ப்ராப்ளம் இருந்ததால் இவர் தான் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கேம்பெயின் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இவர் தான் அந்த ஃபேஸ் ஆட்டு ஒரு ப்ரொஜெக்ஷன் கிடச்சிச்சு. பட் இவர் தோல்வி வலயத்தில் இருக்கும்போது தான் தன் தான் ப்ரொஜெக்ட் பண்ண படுறது வந்து இன்னும் த அவரோட இமேஜ் இன்னும் ஒரு செட்பேக் ஆயிடுச்சு. நிறைய பேர் தொடர் தோல்வியில் இருக்காரு, இருபது தோல்வியை தொடர்ந்து கொடுத்துருக்காரு அப்படின்ற அந்த விமர்சனம், கிண்டல், கேலி கிண்டல் நிறையவே இருந்தேன். எல்லா தோல்வியும் இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீடியா பேண்ட் ஆகணும், மோடியின் மீடியாவும் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுகள் தொடர்ந்துருந்துச்சு. கடைசியாக அந்த கட்சி எப்போ ஒரு வெற்றி முகம் கிடைக்குதுன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்த மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மாநில தேர்தலில் ஜெயிக்கும் போது அந்த கட்சிக்கு ஒரு வெற்றி முகம் கிடைக்குது. அந்த வெற்றியும் பெரிய வெற்றி கிடையாது. ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இதுவும் ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்திருக்கும், பட் ஏற்படுத்திருக்கும். பட் பலர் அது பேசுறேன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் பதினேழாம் ஆண்டு நடந்த குஜராத் சட்டமன்ற தேர்தல், அதாவது பிரதமர் மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்தில் வந்து Congress ரொம்ப க்ளோஸாக வந்தாங்க. கிட்டத்தட்ட எட்டு எம்எல்ஏக்கள் ஷார்ட்டாக தான் இருந்தாங்க. அந்த மாதிரி சூழலில் ஆட்சியை தவற விட்டாங்க. ஒருவேளை அந்த தேர்தலில் Congress ஜெயிச்சிருந்தா ஜெயிச்சிருந்தாங்கன்னா தேசிய அளவில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். Congress க்கு பெரிய எழுச்சி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே கிடச்சிருக்கும். பட் அது நடக்கல. பட் அந்த காலகட்டத்தில் அவர் Congress தலைவராக கூட இப்போ எலிவேட் செய்யப்பட்டார். ஏன்னா அவங்க அன்னையார் அரசியல் விட்டு கொஞ்சம் விலகிற மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு. பட் தலைவராக ஆன பிறகு தான் இந்த குஜ ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் தேர்தல் வெற்றின்றது இப்போ ஓரளவு Congress வந்து திரும்ப வந்துட்டு இருக்குன்ற ஒரு எண்ணத்தை கொடுத்தாங்க. பட் அதுவே ஒரு ராங் கால்குலேஷன்றது பிற்காலத்தில் அவங்க அவருக்கு தெரிஞ்சது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மோடி எடுத்த அந்த புல்வாமா பாலாகோட் இஷ்யூ எடுத்து பெருசாக வந்ததுக்கு வந்தார். அதுக்கு அவங்க கவுண்டர் நேரேட்டிவ் ஒழுங்காக வைக்க முடியல. சும்மா அந்த ரஃபேல் விமான ஊழலை பற்றியே பேசி பேசியிருந்தாங்க. பட் அதை மக்கள் அது பெருசாக இடத்துல மோடி ஒரு ஊழல்வாதி, பாஜக ஆட்சி ஒரு ஊழல் ஆட்சின்னு மக்கள் ஏற்றுக்க தயாராக இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி பத பத்தொம்போதுலேயும் பிஜேபி ஒரு மிகப்பெரிய ஸ்வீப் பண்ணி இருந்தாங்க. Congress இந்த தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஜெயிச்சதன் விளைவாக நாற்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு தான் வந்தாங்க. ஸோ அது ரெண்டு முறை தொடர் தோல்வி. ரெண்டு இப்போ இந்த வாட்டி என்ன ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தோல்விக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு இவரே நான் Congress பிரசிடென்ட் போஸ்ட் வந்து ராஜினாமா பண்றாங்க பண்றாங்க. அவர் மேபி எதனால் அந்த டிசிஷன் எடுத்தாருன்னா அவர் வந்து பிரசிடெண்டாக இருக்கும்போது அவர் ப்ராப்பர் கோஆப்ரேஷன் கட்சியில் கொடுக்கல. அவர் மெயினாக எதை மீன் பண்ண ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கரில் அசம்பிளியில் வெற்றி பெற்றோம். ஒரு ஆறு மாதம் கழிச்சு லோக்சபாவில் நம்மளால பார்லிமெண்ட் சீட்ஸை கன்வெர்ட் பண்ண முடியல, அங்கே இருக்க தலைவர்கள் வந்து ஒழுங்காக வேலை செய்யலை, எனக்கு ஒழுங்காக கோஆப்ரேட் பண்ணல, ஸோ சுயநலமாக இருந்துட்டாங்கன்ற அந்த ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தால நீங்களே இந்த கட்சியை நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி விலகிட்டாரு. அப்புறம் ரொம்ப எல்லாரும் ரொம்ப கெஞ்சி பார்த்தோம், அவர் வந்து நான் அந்த தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கல. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் அந்த கட்சி ஃபுல் டைம் பிரசிடென்ட்டே இல்லாமல் இருந்துச்சு. அந்த மூன்று ஆண்டுகள் எடுத்துட்டு எடுத்துட்டோம்னா மகாராஷ்டிரா, ஹரியானா, பீகார், கேரளா, அஸ்ஸாம், உத்தராகண்ட் போன்ற இந்த ஆறு மாநிலங்கள் வெற்றி பெற்று வேண்டிய தேர்தலில் வந்து அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஸோ உத்தரப்பிரதேஷ் தேர்தலில் பிரியங்கா காந்தி இறங்கி களம் இறங்கி அவங்களே தலைமை மேனேஜ் பண்ணி எலெக்ஷன் கேம்பெயின் ரன் பண்ணாலும் அங்கே ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கட்சி போயிடுச்சு, ரெண்டு சீட்டு ஜெயிச்சாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உத்தரப்பிரதேஷ் தேர்தல் முடியும் போது காங்கிரஸ் பொசிஷன் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது. பேசும் பிஜேபி வந்து சூப்பர் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்ற போது அப்போ தான் ராகுல் காந்தி வந்து பாரத் ஜோடோ யாத்ரான்ற இந்த யாத்ராவை தொடங்கினார். அதுதான் காங்கிரஸ் கட்சிக்கு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்தவர்கள். நிச்சயமா ராகுல் காந்தி என்ற தனிப்பட்ட ஒரு அரசியல்வாதியின் பார்வைக்கு பெரிய டேர்னிங் பாயிண்ட் கிடைச்சிருக்கு. ஏன்னா பலரும் ராகுல் காந்தி சந்திச்சவர் இப்போ சொல்றாங்கன்னா இந்த பாரத் ஜோடோ யாத்ராக்கு அப்புறம் அவர் வந்து அவர் பேசுகிற விதம், மக்களை அணுகிற விதம், இஷ்யூஸ் எடுக்க எந்தெந்த எது எது அடிப்படை மக்களின் பிரச்சனை எதுன்னு புரிஞ்சுக்கிற விதமாக நிறைய மாற்றம் தெரியுது. ஒரு லீடராட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. இப்போ பத்து வருஷம் முன்னாடி இந்த பா பார்த்த ராகுல் காந்தி வேறு, இப்போ இந்த பாரத் ஜோடோ யாத்திரா பார்த்த ராகுல் காந்தி வேறன்ற அந்த ஒரு நிறைய பேர் கிளைம் அந்த பாரத் ஜோடோ யாத்திரை காலத்தில் ஏற்படுது. அதே சமயம் திரு கார்கே அவர்கள் ஒரு காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதால காங்கிரஸ்லையும் ஒரு ஒரு கொஞ்சம் ரிக்கவரி வந்துச்சு. அது இதன் பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடர்ந்து ராகுல் காந்திக்கு வந்து லைம் லைட்ல ஏற்று வச்சிருந்தாங்க பிஜேபி. அதில் ஒரு இஷ்யூ என்னன்னா, அந்த வயநாடு எம்பி பதவி வந்து டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டாங்க. ஒரு டெஃபமேஷன் கேஸ் டிஸ்குவாலிஃபை பண்ண செய்தாங்க. அதை வந்து குஜராத் ஹைகோர்ட் டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க. ராகுல் காந்தி தான் பேசியதுக்கு மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு உறுதியாக நின்னாரு. பிஜேபியும் கொஞ்சம் புஷ் பண்ணால் அவங்களோட தங்கியிருந்த எம்பி வீடை காலி பண்ணிட்டு போக போகிற நிலையெல்லாம் வந்துச்சு. பட் அவர் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டோம் உறுதியாக இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி மீண்டும் ஒரு எம்பியை ரீஇன்ஸ்டேட் பண்ணிட்டாங்க. அதுவே சைக்கலாஜிக்கல் வெற்றி. அதை தவிர அதே காலகட்டத்தில் நடந்த கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் ஒரு வெற்றின்றது. ஸோ காங்கிரஸ்க்கு ம மறுபடியும் ஒரு புத்துணர்ச்சி வந்துட்டே இருந்துச்சு. பட் டிசம்பரில் நடந்த இந்த மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் தேர்தலில் ஒரு தோல்வியை திறந்து தோல்வி வந்து காங்கிரஸ்க்கு ஒரு செட்பேக் இருந்தாலும் அதே அதே தேர்தல் நடந்த தெலுங்கானா தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது வந்து மறுபடியும் அந்த கேடர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு புத்துணர்ச்சி கொடுத்துச்சு. பட் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோடி ஒரு பொசிஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சேலஞ்சே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு பொசிஷன் இருக்கும்போது தான் ஜனவரி மாதம் இன்னொரு பாரத் ஜோடோ யாத்ரா, அவர் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போன பாரத் ஜோடோ யாத்ரா வந்து தெற்குலேருந்து வடக்குக்கு போனார். இப்போ வந்து கிழக்குலேருந்து மேற்குக்கு பாரத் ஜோடோ யாத்ரா வந்து மணிப்பூர் டு மும்பை அப்படின்னு போகிற எடுத்த யாத்ரா வந்து ஓரளவுக்கு ட்ராக்ஷன் நிறையவே சொன்னாங்க கிடச்சிது. அண்ட் ஆனால் பாஜக ஆதரவாளர் பல பேர் வந்து இதெல்லாம் ஒன்றும் ஜெயிக்காது, தவறான வியூகம் அப்படி இப்படின்னாங்க. பிரசாந்த் கிஷோர் போன்றவங்கெல்லாம் இவர் தப்பான டைமில் ஒரு யாத்ரா போகிறாரு, இப்படி போகிறாருன்னு. பட் ஆனால் இந்த இரண்டு யாத்ராக்கள் ராகுல் காந்தின்ற ஒரு இண்டிவிஜுவலோட இமேஜை வந்து பெருசாக உயர்த்திருக்கு. அதன் விளைவாக தான் இந்த கேம்பெயின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேம்பெயின் நம்ம நிறைய பேசி பேசியாச்சு. இந்த கேம்பெயினில் திரு ராகுல் காந்திக்கு கிடைச்ச அக்செப்டன்ஸ், அவர் பல பல இடங்களில் கிடைச்ச மக்கள் ஆதரவால் கா காங்கிரஸ் கட்சின்றது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூத்தொம்போதுக்கு வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் டபுள் the சீட்ஸ்ன்ற மாதிரி சொன்னாங்க. இன்ஃபேக்ட் அவங்க இன்னும் அஞ்சாறு தொகுதியில் கொஞ்சம் அலிகேஷன்ஸ் நிறைய இருக்குன்ற மாதிரிலாம் வந்திருக்கு. மூணு இண்டிபெண்டன்ஸ் அவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் ராகுல் காந்திக்கு மகுடம் சுற்றுற மாதிரி, அஃப்கோர்ஸ் அவர் ஜெயிக்கல, பட் மகுடம் சுற்றுற மாதிரி அந்த விஷயம்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் அவரோட ட்ரெடிஷ்னலாக போட்டியிட அமேதி தொகுதியிலே தோல்வி அடைகிற மாதிரி நிலை ஸ்மிருதி இரானி கிட்ட இவர் நேரடியாக போட்டியிடாமல் இவரோட உதவியாளரான திரு கே எல் சர்மாவை போட்டியிட்டு அவரை வெற்றி பெற்று, இவர் அவர் அன்னையார் போட்டியிட்டு ரேபரேலி மற்றும் இவர் இவர் போட்டிட்டு வயநாடு இந்த இரண்டு தொகுதி வெற்றி பெற்றது வந்து ஒரு மூன்று தொகுதிகள்ல இருந்து கிடைச்ச வெற்றி வந்து மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சி அவர் கிடைச்சிருக்கு. ஏன்னா பாஜக வந்து அவர் அமேதியில போட்டியிடணும், மறுபடியும் ஸ்மிருதி இரானி ராகுல் காந்தின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி இங்கே வீழ்த்தலாம் அப்படின்ற ஒரு கனவு கண்டிருந்தாங்க. பட் ஆனால் அந்த போட்டியை தவிர்த்து அதே சமயம் அமேதி தொகுதியும் பாஜக பிடியிலிருந்து மீட்டு கொண்டு வந்தது இந்த எலெக்ஷன்லேயே ஒரு பேசப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருந்துச்சு. அது யூ யூபியில் ராகுல் காந்தியோட பர்ஃபார்மன்ஸ். அதன் தொடர்ச்சியாக தான் இப்போ ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கு. இப்போ நேற்று தான் அறிவிப்பு வந்துச்சு, பிரியங்கா காந்தி அவர்கள் வயநாடு தொகுதியில் போட்டியிடுறாங்க. ரா- ராகுல் காந்தி ரெண்டு தொகுதியில் ஒரு இதில் ஒரு தொகுதி ராஜினாமா பண்ணணுன்றதால அவர் தங்கை பிரியங்கா காந்தி வயநாட்டில் போட்டியிடுறாங்க. இப்போது இந்த நான் பேசியிருக்கிற நேரத்தில் அறிவிப்பு வந்திருக்கும்னு நினைக்கிறேன், ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றுக்க போறாருன்னு. அப்போ எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றுக்கும் பட்சத்தில் அவர் வந்து ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷனல் போஸ்ட், ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலு ஒம்பது காலகட்டத்தில் அவர் அமைச்சராக பொறுப்பேற்றுக்கல. பட் இப்போ வந்து ஒரு அமைச்சர் போஸ்ட்டுக்கு சமமான போஸ்டான K cabinet post, cabinet rank சமமான ரேங்கான லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் போஸ்ட் வந்து அவர் எடுத்துக்கிறது வந்து நிச்சயமாக அந்த கேடர்ஸ்க்கு கட்சி கட்சி கட்சியின் ஆதரவாளருக்கு பெரிய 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 உற்சாகத்தை கொடுக்கும். அவருடைய ப்ரொஃபைலும் பெரிய அளவு வளரும். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கு பொறுத்த பொறுத்தவரை த இவர் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக கூட ப்ரொஜெக்ஷனாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வளோ வெற்றிகள் நான் முன்னாடியே வீட்டு வீடியோ சொல்லியிருப்பேன். ஒரு கான்ஃபிடன்ஸ், ஒரு நல்ல விஷயங்கள் நடந்திருக்க சூழலில் அடுத்து வர தேர்தல்கள்லையும் அவங்க சாதகமான சூழல் நிறைய இருக்கிறதால அதை நோக்கி அவர் எடுத்துகிட்டு போக வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது ராகுல் காந்தியினுடைய இந்த அரசியல் பயணத்தில் அவருடைய ஸ்ட்ரெங்த்ஸ் அண்ட் வீக்னஸ் என்னன்னு சொன்னோம்னா, நிச்சயமாக அவர் கட்சி, அந்த கட்சி மீது இன்னும் மக்கள் ஒரு வைத்திருக்க ஆதரவு, அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போதுல நடந்த மோசமான தோல் தோல்வியில் கூட பத்தொம்போது சதவீத வாக்கு வாக்கு அந்த கட்சி கிடைச்சது வந்து அது ப்ளஸ்ஸு. அவரோட வில் பவருக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல் மக்களுக்கு வந்து ஆதரவு கொஞ்சம் மெல்ல மெல்ல வந்துட்டு இருக்கு. இவர் சொல்றது ச- சரி அப்படின்றதுக்கு பட்டியல் சமூகத்தில் ம மக்கள் நிறைய ஆதரவு வந்துட்டு இருக்கு, அது ஒன்று.
ரெண்டாவது வந்து அவர் நிறைய யங்ஸ்டர்ஸ் உள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஆர்கனைசேஷன் ரீவேம்ப் அது பெருசாக ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. அவர் கோட்டை விட்ட இடங்கள், எஸ், அவர் வந்து நான் முன்னாடி சொன்ன ரெண்டாயிரத்தி நாலு இப்போ ஒன்பது காலத்தில் இப்போ மினிஸ்டராக இருந்திருக்கணும். பட் அது இல்லை, தவிர்த்துட்டாரு. அதனாலேயே பெரிய சரிவு. ப்ளஸ் ஒரு ரிலக்டன்ட் பொலிட்டீஷியன் என்ற அந்த இமேஜோடய ரொம்ப காலம் இருந்தார். அவர் அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்றதே பல பேருக்கு தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரி இவர் அரசியல் ஆர்வம் இருக்கா இல்லையானே தெரியாமல் இருந்தார். ஆனால் இதுக்கெல்லாம் பதில் பதிலளிக்கும் வகையால் தான் அந்த பாரத் ஜோடோ யாத்திரா அமைஞ்சது. அதுக்கப்புறமா தான் மக்கள் இவரை ஏற்றுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இதுதான் இதில் நான் இறுதியாக நான் ஒரு சொல்லி சொல்லி முடிச்சுக்கிற போகிறேன். என்னதான் மோடி அவர்கள் காட்டுற ஆர்வம், அமித்ஷா காட்டுற ஆர்வம் மாதிரி ராகுல் காந்திக்கு அந்த ஆர்வம் இல்லைன்னு சொல்கிறது பல பேர் சொல்லுவாங்க. ஒரு யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ராகுல் காந்தி என்றவர் வந்து அவங்க பாட்டி பிரதமர், அப்பா பிரதமர், இரண்டு பேரும் தீவிரவாத தாக்குதலில் கொல்லப்பட்டார்கள். ஸோ அந்த பவர் ஒரு டிராஜிக் சைடு அவங்க பார்த்துருப்பாங்க. ப்ளஸ் மோடி அமித்ஷான்றவங்க அந்த இது கிடையாது. ஸோ ரா ஒரு காந்தி குடும்பத்தில் பிறந்ததே அவருக்கு சைக்கலாஜிக்கலாக ஒரு சில செட்பேக்ஸாகவும் ராகுல் காந்திக்கு இருந்து இருந்தது. அந்த ஏன்னா அந்த அதிகாரத்தின் இன்னொரு பக்கத்தும் இது டார்க்கர் சைடை பார்த்ததால அந் இவங்களுக்கு இருக்கிற அந்த அதிகார பசி வந்து அவங்களுக்கு இரு அவருக்கு இருக்கிறதுக்கு இருக்காது. அதே சமயம் இதை அச்சீவ் பண்ணணும், நாட்டுக்கு இது நல்லது பண்ணணுன்ற எண்ணம், நம்ம அப்பாவும் த பாட்டியும் வந்து ஒரு நாட்டுக்காக உயிர் கொடுத்துருக்காங்க, நான் நம்ம அது செய்யணுன்றது எண்ணம் தான் கொண்டு வரும். பட் அதுக்கான ப்ராப்பர் கோஆப்ரேஷன் கட்சி இல்லாததால் அவரால் பெருசாக பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு சாதிக்க முடியல. ஆனால் மோடி அமித்ஷா போன்ற கிராஸ் ரூட் பொலிட்டீஷியனுக்கு வந்து அந்த அதிகார பசின்று இருப்பதாலேயே அவங்க வந்து அது ஒவ்வொன்றும் புரிஞ்சுட்டு அவனை ஈஸியாக சாதிச்சுட்டு இருக்க வர்றாங்க. இவர் மெல்ல மெல்ல தான் புரிஞ்சுட்டு வர்றாரு. பார்ப்போம் வரும் காலங்களில் அவர் எந்த எந்த அளவுக்கு தன்னோட அரசியல் பயணத்தை எடுத்து அதை எடுத்துகிட்டு போய் சாதிப்பார்னு பொறுத்துன்னு பார்ப்போம். இப்போது எஃப் இப்போதைக்கு F T P Tamil சார்பாக அவர் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் இணைவோம்.